எல்லாத்துக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா நம்ம அந்தியூர் தேர் திருவிழாவில் எடப்பாடி பிரகாஷ் அவர்களோட மாடுகள் தான் பார்க்க போகிறோம். பேசிக்காகவே நல்லா ஜெய் ஜாண்டிக்கா பெரிய பெரிய மாடுகள், பால் கறவை திறன் அதிகமாக இருக்கிற மாதிரி காங்கேயம் பசுக்கள் நிறைய கொண்டாடுவார். அப்படியே அண்ணன்கிட்ட கேட்டலாம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம். வணக்கம்.
இன்னைக்கு வந்து அந்தியூர் தேர் திருவிழாவுக்கு வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா,
இந்த திருவிழா பற்றி ஒரு சின்ன டீட்டெயில் சொல்லிருங்க. எப்போ ஆரம்பிச்சு எப்போ முடியும்?
நேற்று ஆரம்பிச்சிச்சிங்கண்ணா.
ஆ, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இருக்கும்.
அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்கு.
சரி, ஓகே. இன்னைக்கு வந்து விற்பனைக்கு எத்தனை மாடுகள் கொண்டாந்துருக்கீங்க?
நாம் ஒரு முப்பத்தி ரெண்டு மாடு கொண்டாந்துக்கலாம்.
முப்பத்தி ரெண்டு மாடுகள்.
ஆமாம்.
ஆஹ் அப்படியே பார்த்துடலாங்களா ஒவ்வொன்றா?
ஆ பார்த்துலாம் பாரு.
ஃபர்ஸ்ட் இருக்கிறதுல ஹை பட்ஜெட்டு நல்லா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இருக்கிற மாடுகள் எதாவதுங்க?
அது ஒரு அஞ்சாறு மாடு கொடுத்துட்டுனா ஆ இருக்கு, மீதி மாடு இருக்குது பாருங்க.
ஓ, அஞ்சாறு மாடு இப்போ சேல் முடிஞ்சிருச்சு.
ஆ நேற்று நாங்கள் இந்த சனிக்கிழமை நைட்டுண்ணா.
நீங்க என்னைக்கு வந்தீங்க? சனிக்கிழமை நைட்டே வந்தாச்சு.
ஆ
சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் இந்த மாட்டுல இருந்து போயிடலாம்.
Welcome to Tamil Singam channel.
ஆ
ஆஹ் இது வந்து என்ன ரேட்னா வரும்?
இதுதானா எண்பது ரூபா சொன்னேன்.
எண்பது ரூபா சொல்றீங்க.
ஆமாம்.
பல்லுனா கடை முளைப்பு.
பல்லு கடை முளை போனோம். ஆ ரெண்டு நேரம் ஒரு ஆறு லிட்டர் வருங்க.
பால் அளவெல்லாம் எத்தனை கொடுக்குங்க? ஆறு லிட்டரு கொடுக்கும் ரெண்டு நேரம் சேர்த்தி.
ஆறு லிட்டரு ரெண்டாயிரம் சேர்த்து.
நல்லா கூடுவம்பா.
திருவுகம் மாடுண்ணா.
திருவம்பு மாடு.
திருவுகம் மாடு.
கண்ணோட இருக்குங்களா?
செனைங்க. செனை நிற மாதம்.
செனை நரமா செனைங்களா? இன்னும் எத்தனை நாள்ல கண்ணு ஈனுங்க?
இன்னும் ஒரு வாரத்தில் எண்ணிடும்.
ஒரு வாரத்துல ஈனிரும்.
ஒரு வாரத்தில்
சரி, ஓகேண்ணா. அப்படியே அடுத்து பார்த்துடலாம். என்ன ரேட்னா இது ஃபைனல் முடிக்கலாம்.
பேசுனா முன்ன கூட தரலாங்க.
என்ன ரேட் சொல்றீங்க?
எண்பது ரூபா சொன்னான்.
எண்பது ரூபா சொல்றீங்க.
ஆ
பேசுனா முன்ன பின்ன தரலாம்.
ஆ தரலாம்.
இதுக்கு என்ன சேர்த்துனா?
மயிலக்காலைங்க.
மயிலக்காலை.
ஆ
எங்க உங்க செல்லா குட்டி இருக்குமே, கூட்டிட்டு இல்லையா?
இன்னைக்கு கொண்டாடலைங்க.
இன்னைக்கு கொண்டாடல.
ஆ
சரி, ஓகே. அப்ப நாளைக்கு நாளான்னைக்கு இது வருமா?
ஆ வரும் வரும்.
அப்ப அப்ப வந்து எடுத்துக்கலாம். சரி, அடுத்து அந்த மாட்டு பாத்துடலாங்க.
ஆ இது கெடேரிக்கு என்னண்ணா?
கிடேரி கண்ணோடு இருக்கு.
ஆமாங்க. கறவை காலணி தேவையில்ல.
ஆ,
நேரம் ஒன்றரை லிட்ரு வரணும்.
ஒன்றரை லிட்டரு தான்.
ரெண்டரை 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 அஞ்சு லிட்ரு வருங்க.
ரெண்டரை, அதாவது அஞ்சு லிட்டர் பால் கெப்பாசிட்டி. இது வந்து என்ன ரேட் வருதுங்க?
இது எழுபத்தஞ்சு ரூபா சொன்னான்.
எழுபத்தஞ்சு ரூபா.
ஆ சுழி சுத்தங்கண்ணா.
சுழியெல்லாம்
நல்ல டைப் மாடு, நல்லா கருக்காய் மேலையில் பழைய டைப் மாடுங்க.
நல்ல பழைய டைப் மாடு.
ஆமாம்.
கிடாரி கண்ணோட இருக்கு.
கெடேரிக்கணும் இருக்கு.
இதோட ரேட் எத்தனைங்க?
எழுபத்தஞ்சு ரூபா சொல்லுண்ணா.
எழுபத்தஞ்சு.
ஆ
சரி, ஓகே. நான் அப்படியே அடுத்து
இது காலக்கண்ணோட இருக்குதுண்ணா.
காலக்கண்ணோட இருக்குது. நல்லா திமிழ் பாக்குறதுக்கு ரெட்டை திமிழோட காளைக்கு உண்டான திமிழோட இருக்கு.
ஆ ஆமாங்க. கறவை காலணைக்கு தேவையில்ல. நேரம் மும்மூணு லிட்ரு கறக்குங்க.
ஆ, மூணு மூணு லிட்டரு.
மூணு மூணு லிட்ரு.
மடிக்கால எல்லாமே பாத்தீங்கன்னா ஹெச்எப் ஜெர்சிக்கு இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம், நல்லா ஜம்முன்னு இருக்கும். காம்பு இட வேலை நல்லா இருக்கும்.
ஆறு லிட்டர் பால் கெப்பாசிட்டிங்களா?
ஆறு லிட்ரு பால் வரும்.
கண்ணு
கண்ணு க காலக்கண்ணுங்க.
காலக்கண்ணோட இருக்கு.
காலக்கண்ணோட.
ஈத்து எத்தனை ஈத்துனா போட்டிருக்குது?
இது அஞ்சாவது இது.
அஞ்சாவது ஈத்து.
ஆ
என்ன ரேட்னா கொடுக்கலாங்க?
விலை ஒரு எழுபது ரூபா வந்தால் கொடுத்துடலாண்ணா.
எழுபது ரூபா வந்தா கொடுக்கலாம்.
ஆ
சரி, ஓகேண்ணா. அப்படியே அடுத்து கிடேரி கண்ணோட இருக்குது.
இது கெடேரி கண்ணு மாடுங்கண்ணா. ஆ கறவை காலணை தேவையில்ல. நேரம் ரெண்டரை படி வருங்க.
நேரம் ரெண்டரை படி.
ரெண்டரை படி வருங்க.
இதோட விற்பனை விலைங்க
எழுபது ரூபா சொன்னாண்ணா.
எழுபது ரூபா.
எழுபது ரூபா சொன்னேன்.
அப்படியே அடுத்து
இது கிடேரி கண்ணா.
கிடேரி கண்ணோட
காலை கறவை காலை அணைக்கணும்.
காலை அணைக்கணுங்களா?
அணைக்கணுங்க.
பால் அளவு எத்தனை கொடுக்குங்க?
ரெண்டு நேரம் ஒரு அஞ்சு வரணும்.
கண்ணோட இருக்கா இல்லை செனைங்களா?
கண்ணு கிடேரி கண்ணுங்க.
கிடாரி கண்ணோட.
ம்.
பல்லு எத்தனை பல்லுங்க?
பல்லு கடை முளைப்புங்க.
கடமுளப்பு.
ம்.
கண்ணு என்ன வெள்ளிக்கண்ணா இல்லை நார்மலா?
நார்மல் கண்ணா.
நார்மல் கண்ணு தான், லைட்டாக வெள்ளிக்கண் டைப்பில் இருக்கு.
ம். லைட்டாக அப்படியே வரணும். ம்.
சரி ஓகே. அது
அது கிடேரி கிடேரி கண்ணு.
கிடேரி கண்ணு. இது என்ன வெளாரி கொம்பு சேர்றதா?
ஆமாண்ணா. பட்டை கொம்பு டைப்பு வரும்.
வெளார கொம்புல பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு.
ஆமாங்க.
ஏய் எங்காச்சும் பாஞ்சிடாதீங்க. இது என்ன ரேட்னா வருது?
இது விலை எழுபத்தஞ்சு ரூபா சொன்னோம்.
எழுபத்தி அஞ்சு. எல்லாமே ஹை பட்ஜெட்ல தான் இருக்க மாட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம். கிடேரி கண்ணு கறவை காலாணைக்கு தேவையில்ல. நேரம் ரெண்டரை படி வரணும்.
நேரம் ரெண்டரை படி கொடுக்கும்.
ஆமாம்.
சரி ஓகே. இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
எழுபது ரூபா தான் கொடுக்கலாண்ணா.
எழுபது ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
ஆ.
அப்படியே இந்த மாடுங்க
அந்த மாடு கண்ணுக்கு காலை கண்ணுங்க.
காலக்கண்ணு, இதெல்லாம் சைஸ் மாடு தான்.
சைஸ் மாடு தானே.
இது என்ன ரேட்டு வருங்க?
இது ஐம்பது ரூபா விலை சொன்னோம்.
ஐம்பது ரூபா.
ஆ ஆ நேரம் ரெண்டு ரெண்டு லிட்டர் வரணும்.
வீட்டு தேவை கரெக்டாக இருக்கும். நேரம் ரெண்டு ரெண்டு லிட்டரு ஐம்பது ரூபா ரேஞ்ச் சொல்கிறாங்க.
ஆமாங்க. ஆ.
காலக்கண்ணோட இருக்குங்களா?
காளைக்கண்ணு.
சரி ஓகே. அந்த கண்ணுனா
இதுவும் காளைக்கண்ணுங்கண்ணா.
எல்லாமே காலக்கண்ணு தான்.
ஆ இதுவும் காளைக்கண்ணு, ரெண்டு பல்லு.
ஆ
இது ஐம்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
ஐம்பத்தி அஞ்சு. சுழி எல்லாம்
கரை சுழி சுத்தங்க, கறவை கால் அணைக்கு தேவையில்ல.
கறவை காலை அணைக்கணுங்கிறது இல்லை.
ஆமாங்க.
இது என்ன வட்ட கொம்புல சேர்றதுங்களா?
ஆ ஏய் தூரம் போ.
வட்ட கொம்புல சேர்ற மாடு. ஆ இது என்ன செனைங்களா?
ஆ சென மாடுங்க.
சென மாடு. நிறமா செனைங்களா?
நிறமா செனை.
ஆ என்ன ரேட் வருதுங்க?
விலை அறுபது ரூபா சொன்னான்.
அறுபது ரூபா. எத்தனை ஈத்து இறங்கியிருக்குண்ணா?
இது மூணாவது ஈத்து.
மூணு ஈத்து இறங்கியிருக்கு.
ஆமாம்.
மூணா நீத்து வயிற்றுல இருக்கிற எண்ணம் மூணா நீத்து கண்ணுங்களா?
ஆ மூணாவது கன்று.
இதோட விலை எத்தனை வருங்க?
விலை அறுபது ரூபா சொன்னேன்.
அறுபது ரூபா.
அறுபது ரூபா.
சரி ஓகே. அடுத்து ஆறு பல் கடாரி காலக்கண்ணோட இருக்கு.
இது ஆறு புல்லு. கிடேரி காளைக்கண்ணு. காளைக்கண்ணோட இருக்கு. கண்ணு ஆ இது அதோட கண்ணுங்க.
இது அதோட கண்ணுங்களா? கண்ணே நல்லா ஜம்முன்னு இருக்க மாட்டிருக்கு.
ஆமாம், கண்ணு பயங்கரமாக இருக்கு.
இது எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
கண்ணு ஒரு நாற்பது நாள்.
நாற்பது ஏன் நாற்பது நாள் தான் ஆகுதா?
நாற்பது நாள். ஆமாங்க.
நாற்பது நாள்லயே கண்ணு பார்க்கறது நல்லா அட்டகாசமா இருக்கு.
நல்ல பால் வழியான மாடு, நல்ல டைப்பான மாடுங்க.
ம் ஆ இது என்ன ரேட் வருங்க மாடு கண்ணு?
அறுபத்தஞ்சு ரூபா சொன்னான்.
அறுபத்தி அஞ்சு.
ஆ
சரி ஓகே. நான் அப்படியே அடுத்து செவலை காரியெல்லாம் இருக்க மாட்டிருக்கு.
ஆ நம்மளுக்கு தானே.
ஆ இது என்ன ரேட்னா வரும்?
இது எழுபது ரூபா சொன்னால் கறவை கால் அணைக்கணும்.
ம்
ரெண்டு நேரம் ஒரு அஞ்சு லிட்டரு கறவை வரும்.
அஞ்சு லிட்டர் வரும்.
அஞ்சு லிட்டர் வரும்.
ரெண்டு நேரம் சேர்த்தி.
ஆமாம்.
பால் அளவெல்லாம்
பால் தான் நேரம் ரெண்டரை படி வரும்.
நேரம் ரெண்டரை படி கொடுக்கும்.
ஆ நேரம் ரெண்டரை படி.
என்ன விலை வரும்?
விலை எழுபது ரூபா சொன்னோம்.
எழுபது ரூபா.
எழுபது ரூபா.
கண்ணு காலக்கண்ணு.
கண்ணு காளை கண்ணுங்க.
கண்ணு எல்லாமே தனியாக பிரித்து கட்டிட்டீங்களா?
ஆமாம் ஆமாங்கண்ணா. இது கிடேரி ரெண்டு பல்லு.
ரெண்டு பல் கிடாரி.
ஆ சேனை இன்னொரு பத்து நாளில் கண்ணு இனிருங்க.
இன்னொரு பத்து நாள்ல கண்ணு ஈனிரும்.
இனீர் இனீர்.
இது என்ன விலை வருங்க?
அறுபது ரூபா சொன்னோம்.
அறுபது ரூபா சொல்றீங்க.
அறுபது.
பால் அளவு
பால் ரெண்டு நேரம் ஒரு நேரம் ரெண்டு படி வரணும்.
ரெண்டு படி. வீட்டுக்கு ஏற்ற மாடு,
ஆமாம். பொட்டியாட்டம் நல்லா டைப்பான கிடேரி.
ஒட்டியாட்டம் நல்ல டைப்பு.
ம்
அடுத்து காரி.
சாரி.
காரியிலே செம்பூத்து காரியா?
ஆமாண்ணா.
செம்பூத்து காரியில சேர்ற அருமையான நல்ல ஜெய்சாண்டிக்கான மாடு. இது என்ன விலை வேணும்னா எத்தனை லிட்டர் பால் கொடுக்குது?
பால் ரெண்டு நேரம் ஒரு அஞ்சு படி வரணும்.
ரெண்டு நேரம் சேர்த்து அஞ்சு படி.
அஞ்சு படி வரும். கண்ணு கிடேரி கண்ணு.
கெடாரி கண்ணோட இருக்கு.
ம்.
கண்ணு போட்டு எத்தனை நாள்லாம் இருக்கு?
கன்று ஒரு ஐம்பது நாள் கன்று இருக்குங்க.
ஐம்பது நாள் தான் இருக்கு.
ஐம்பது நாள் இருக்கு.
சரி ஓகே. இது என்ன ரேட் வருங்க?
விலை எழுபது ரூபா சொன்னான்.
எழுபது ரூபா.
எழுபது ரூபா சொன்னான்.
அது போக இந்த செவலை
செவலை கிடேரி கன்று நாற்பது நாள் கன்றுங்க.
ம் நாற்பது நாளான கண்ணோட இதோட விலை எத்தனை வருங்க?
ம். இதோட எழுபத்தஞ்சு ரூபா சொ எண்பத்தஞ்சு ரூபா சொன்னான்.
எண்பத்தி அஞ்சு.
ம்.
பால் அளவுலான
பால் நேரம் மூணு படி வரணும்.
மூணு படி.
ம்.
காலை கண்ணுங்களா கிடாரி?
கிடேரி கன்று.
கிடாரி கண்ணோட என்ன ரேட்னா ஃபைனல் இது முடிக்கலாம்?
ம். எண்பது ரூபானா கொடுக்கலாம்.
அது கம்மியாக ஆகாது.
அது கம்மியாக ஆகாதுண்ணா.
சரி ஓகே. அடுத்துங்க
அடுத்தது சேவலை மாடு இருக்குது, காராமசு மாடு இருக்குது.
காராம்பசு பார்த்துடலாம்.
ஆ.
காராம்பசுலேயே காளை வச்சிருப்பீங்களாட்டு இருக்குது.
காளைக்கன்று ஒன்று இருக்குண்ணா.
கிடாரி கண்ணு ஒன்று இருக்கு.
கெடேரி சென கெடேரி ஒன்று இருக்கு.
செனக்கடாரி. காராம்பசுலேயே செனக்கடாரி. ஆஹ் இது என்ன தலையீத்துங்களா?
ரெண்டு ரெண்டு பல்லுங்க.
ரெண்டு பல்லு ஈத்து தலையீத்து ஈத்து தலையீத்து காராம்பசு கிடாரி.
தலையத்து தலையத்து தலையத்து. ஆ.
பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு அட்டகாசமா.
இன்னும் ஒரு வாரத்தில் கண்ணு நீரும் பத்து நாளைக்குள்ள.
ஒரு வாரத்துல கண்ணு ஈனிரும்.
ஆமாங்கண்ணா.
சுழியெல்லாம் இந்த கோளாறு இல்லை.
சுழியெல்லாம் நல்லா சுத்தம், நல்லா ச ஒரு மரத்துளி எங்கேயும் இருக்காதுங்க. நல்லா தெளிவாக இருக்கும்.
ஆஹ் இது வந்து எண்ணெய் சேர்த்துனது எதுக்கு எண்ணெய் சேர்த்து இருக்கீங்க?
காராம்பசு காலை தானே சேர்த்திருக்கு.
காராம்பசுக்கு தான் எண்ணெய் சேர்த்து இருக்குது.
ஆமாம்.
சரி ஓகே. அப்படியே அந்த மயில பசு
மயிலை பஸ்ஸு காளைக்கண்ணுங்க.
காலக்கண்ணோட
கறவை காலணைக்கு தேவையில்ல, நேராக ரெண்டு படி வரணும்.
நேரம் ரெண்டு படி வரும்.
ஆ.
எல்லாம் எல்லாம் மழைக்கு எதுக்கு ஒரு மாதிரியே சுத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஈரம்.
ஈரம்.
இது காராம்பசு கெடேரிண்ணா.
காராம்பசிலே கெடாரி கண்ணு.
கெடேரி கண்ணு.
ஆஹ் நல்லா ஜெய்ஜாண்டிக்கா இருக்க மாட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இது எத்தனை மாசம் கண்ணு இருக்குண்ணா?
ஆனால் இது ஒரு பதினஞ்சு மாதம் ஆச்சுண்ணா.
பதினஞ்சு மாசம்.
ஆ.
பதினஞ்சு மாசமான கெடாரி கண்ணு. நல்லா நெட்
நல்ல நீல பாலத்தில் நல்ல சுத்தபத்தம், எந்த ஒரு மர துளி எதுவும் கிடையாதுண்ணா.
நல்லா நெட்டு நீளமான கண்ணு.
நெட்டு நீளத்தில் கன்று நல்ல கண்ணுங்க.
ஆஹ் இது என்ன ரேட் வருங்க?
முப்பத்தொம்பது ரூபா சொன்னான்.
முப்பத்தி ஒன்பது.
ஆமாம், அவ்வளோதான் சொன்னாங்க.
காராம்பசு கெடாரி முப்பத்தொம்போது தானா? சரி ஓகே. அடுத்து செவலை பசு ஒன்று நிற்கிது. அது என்ன செனைங்களா இல்லை கண்ணு மாடா?
எட்டு மாதம் செனைங்க.
செனை.
ஆமாம்.
இது என்ன ரேட் வருதுண்ணா?
ஆனால் இது அறுபத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
அறுபத்தி அஞ்சு.
ம்.
இன்னும் எத்தனை நாள்ல கண்ணு ஈனுங்க?
அறுபது நாள் ஆயிடுண்ணா. நான் ஐம்பது நாள் ஆயிடும்.
ஐம்பது நாள்ல கண்ணு ஈனிரும்.
ஆமாங்க.
சரி ஓகே. அடுத்து
அடுத்து காராம்பஸ் காளைக்கன்று.
காராம்பசிலே காளை.
ஆமாங்க.
நல்லா ஜெய்ஜாண்டிக்கான காளை. எத்தனை ஒரு ஒரு வருஷம் கண்ணு இருக்குங்களா?
ஆ, ஒரு வருஷம் கன்று இருக்குண்ணா.
ஒரு வருஷம் தான் இருக்கு.
ம்.
நல்லா பூச்சிக்கு ஏற்ற வர்க்க மாட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சிறு கொம்பு, திமிழ் கட்டாலுமே பார்க்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு.
நல்லா தும்பில் வரும், நல்லா க கலர் நல்லா வரும்.
புறமுதுகு ஏத்தத்தோட அட்டகாசமா இருக்கு காளை.
ஆமாம்.
ஆஹ் இது என்ன ரேட்னா ஒரு காளை கண்ணு?
முப்பத்தாறு ரூபா சொன்னான்.
முப்பத்தி ஆறு.
ஆ.
ஃபைனல்
ஃபைனல் ஒரு முப்பத்தி மூணு ரூபா வந்தால் கொடுத்துடலாண்ணா.
முப்பத்தி மூணுனா கொடுக்கலாம்.
ம்.
அடுத்து இன்னொன்று மயிலக்காளை. இது என்ன ரேட் வருதுங்க?
ஆனால் இது அறுபத்தி மூணு ரூபா சொன்னேன்.
அறுபத்தி மூணு.
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல் தரத்துல.
ஆமாங்க.
ஆஹ் இது எப்படி
பூச்சிக்கு பூச்சிக்கும் வாங்கிக்கலாங்க, வண்டிக்கு லேக்லாக்கு எதுக்கு வேணாலும் பயன்படுத்திக்கலாம்.
எதுக்கு வேணா வாங்கிக்கலாம்.
ஆமாம் ஆமாங்க.
நல்லா ரெட்டை திமிழ் அம்சம் பார்க்கறது நல்லா அட்டகாசமா இருக்கு.
நல்ல நீல போல் நல்ல நெட்டு.
கருக்காய் பார்த்தா ஏறிட்டு இருக்குது.
ஆமாங்க.
ஆஹ் இதோட விலை ஃபைனல் ரேட் என்ன ரேட் வருங்க?
ஒரு ஐம்பத்தேழு ரூபா வந்தால் கொடுத்துடலாங்க.
ஐம்பத்தி ஏழுன்னா கொடுக்கலாம்.
ஆ.
சரி ஓகேண்ணா. அப்படியே அந்த ரெண்டு பொடி கண்ணுகள் இருக்கு, அதையும் பார்த்துடலாம்.
இது கெடேரிக்கு என்னண்ணா
ஆ
இருபத்தேழு ரூபா சொன்னேன்.
கெடாரி கன்று இருபத்தி ஏழு.
ஆமாங்க.
எத்தனை மாதம் கன்று இருக்குங்க?
இது ஒரு ஒரு வருஷத்துக்கு பக்கம் இருக்குண்ணா.
ஒரு வருஷத்துக்குள்ள இருக்கும்.
ஆ ஆமாண்ணா.
இருபத்தி ஏழுங்களா? இந்த காலக்கண்ணு
அந்த காலக்கண்ணு இருபத்தி மூணு ரூபா சொன்னேன்.
இருபத்தி மூணு.
ஆ
சரி, ஓகே.
அதுக்கு ஆறாம் பஸ்ஸு கிடையாது.
காராம்புசு கெடாரி அது என்ன ரேட்டு வருதுங்க?
ஆமாம். நாற்பது ரூபா சொன்னான்.
நாற்பதாயிரம் ரூபா.
ஆ
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு முப்பத்தஞ்சு ரூபா வந்து கொடுத்துடலாண்ணா. ம மரம் எதுவும் இல்லை, நல்லா சுத்தமாக இருக்கும்.
முப்பத்தி அஞ்சு வந்தால் கொடுக்கலாம். சுத்த மரம் இல்லாதது.
ஆமாம்.
சரி, ஓகே. இப்போ வந்து இன்னைக்கு வந்து இத்தனை தான் கொண்டாந்துருக்கீங்களா? இது போக மாடுகள் வருமா?
இன்னும் மாடு ஒரு அஞ்சு மாடு வீட்டில் நிற்கிதுண்ணா. வரும், வர வேண்டிய மாடு இருக்குது.
வீட்டில் நிற்கிது. சரி சரி. இப்போ நீங்கள் சொன்ன ரேட்ல இருந்து எல்லாமே அனுசரிச்சு தரலாமா?
எல்லாமே அனுசரித்து தரலாண்ணா கேட்டால்.
எல்லாமே அனுசரிச்சு தரலாம்.
ஆ தரலாம்.
சரி, ஓகே. இன்னைக்கு வந்து இங்கே அந்தியூர் தேர் திருவிழாவில் பார்க்குறோம்.
ம்
இப்போ மாடுகள் என்ன இந்த வீடியோ பின்னாடி பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணாங்கன்னா வேற எந்தெந்த சந்தைக்கு வந்தால் உங்களை பார்த்து மாடு வாங்கிக்கலாம்?
நான் சந்தைக்கு பழைய கோட்டை வருவாங்க, இப்போ ஈரோடு வருவாங்க, மோர்பாளையம் வருவோம், முத்துநாயம்பட்டி வருவோம்.
காங்கேய மாடுகள். ம் ம்
வீட்டில் எப்போனாலும் மாடு எந்த நேரமும் இருக்கும்.
எப்பவுமே ஒரு பத்து உருப்படி கட்டுத்தரையில் இருக்கும்.
பத்து உருப்படி குறையாம மாடு வீட்டில் இருக்கும்.
சரி சரி. இந்த சந்தைக்கு வந்து தேர் திருவிழாக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
ஒரு முப்பத்தஞ்சு வந்துச்சுன்னா ஒரு ஆறு மாடு கொடுத்தாச்சுங்க.
ஆ
மீதி மாடு நிற்கிது. இன்னும் வீட்டில் வர வேண்டியது இருக்குங்க.
இன்னொரு ஆறு ஏழு இருக்கும். அது போக விற்க விற்க வரிசையாக இறங்கிட்டு இருக்கும்.
ஆ வர வேண்டியது. ஆமாம் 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 ஆமாம்.
சரி, ஓகேண்ணா. இந்த மாதிரி மாடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
நம்ம நம்பர் தொண்ணூத்தாறு ஐநூற்றம்பது எழுநூற்றி ஐம்பத்தொன்று நாற்பத்தெட்டுண்ணா.
ம்
ஊர் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பக்கம் அரியாம்பாளையம்.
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 சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றி.
அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு கூப்பிட்றவங்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரித்து நல்ல தரமான மாடுகளை கொடுங்க.
கண்டிப்பாக தரலாண்ணா, கண்டிப்பாக தரலாம்.
ரொம்ப நன்றிண்ணா.
நன்றிண்ணா.